ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தா வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுருக்கேன். 100 கிராம் பருப்பை 2 தடவை கழுவி போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், 4 பல் பூண்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பழத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நாட்டு தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை போல் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. விளக்கெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 மிளகு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து கொடுங்க. பருப்பு, தக்காளி, வெங்காயம் எல்லாமே வெந்து நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு வச்சுக்கலாம். பருப்பு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இது நல்லா கடைஞ்சிக்கலாம். நான் வந்து பருப்புலேருந்து தண்ணியை வடித்து எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறமா இந்த பருப்பில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சாம்பார் தூள் வந்து சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு வந்து சாம்பார் தூள் பிடிக்கல அப்படின்னா வரமிளகா, பச்சை மிளகா வந்து வேகும் போதே சேர்த்துக்கலாம். இதே பருப்பு கடையிற மத்து வச்சு நல்லா நைஸாக கடைஞ்சிக்கலாம். நல்லா கடைஞ்சாச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக கடைஞ்சாச்சு. பருப்புலேருந்து வடித்த தண்ணியை பருப்புலேயே சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதில் பருப்பு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. நம்ம புளி ஊற்றிருக்கோம், அதனால் புளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். பருப்பு வந்து இந்த மாதிரி நல்லா கொதிக்கட்டுங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை தூவிக்கலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விடுங்க. ஒரு 4-5 உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். 2 சின்ன வெங்காயத்தை பொடியை நறுக்கியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 2 காஞ்ச மிளகாயை 2ஆக பிச்சு வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த தாளிப்பு அப்படியே குழம்புல சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பருப்பு குழம்பு தயாருங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம்.